Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இந்த நாள் உங்களுக்கு அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ அது கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் thulamனா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய, சந்தோஷ தினமாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேங்க. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களாகத்தான் இது தெரியும். ஆனால் இதை கடைபிடிக்கும் போது மன உறுதி ரொம்ப ரொம்ப கட்டாயமான தேவை. உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணிக்கங்க. எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இதை பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினொன்னாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினங்க. தேய்பிறை சஷ்டி தினம். முருகன் வழிபாடு சிறப்பு தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது மதியத்திற்கு பிறகு பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வருகிறாருங்க. எனவே மதியம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. அது வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையுது. முக்கியமான சில வேலைகளை செய்யணும், முக்கியமான சில செலவுகளை செய்யணும் அப்படின்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளார நீங்க முடித்து விடுவது நல்லது நண்பர்களே. இப்பொழுது அதன் பிறகு நீங்கள் பேச்சை மட்டும் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப அவசியம். மதியத்திற்கு மேல உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். யாருக்காகவும் எந்த சூழ்நிலையும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதிகள் கொடுக்கறதை தவிர்த்து விடுவது நல்லது. பணிபுரியக்கூடிய அலுவலக பணிகளை ரொம்ப கவனமா நீங்க இருக்க வேண்டியதும் அவசியங்க. உங்களை வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல செய்யலாம். ஆனா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப அலர்ட்டா இருங்க. உங்களுடைய பிரச்சனைகளை பெரிதுபடுத்தவும் உங்களை சில சிக்கல்களை மாற்றிடவும் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் நடக்கலாம். எனவே நீங்கள் வேலை செய்யறது மட்டும் முக்கியம் இல்லை, உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே வேலை பார்க்கறது தான் ரொம்ப முக்கியம். மேலும் பேச்சுக்களை ரொம்ப கவனம் வேணுங்க. யார்கிட்டையும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வாக்குவாதங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். முடிந்த வரைக்கும் பேசுறதை குறைச்சிருங்க நண்பர்களே. பேசாம இருக்கிறது இன்னும் நல்லது. சமூக வலைத்தளங்களை கூட உங்க கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம். உங்களது கருத்துக்கள் இப்ப தெரிவித்தாலும் அதில் பிரயோஜனம் இல்லை. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது உங்களுக்கு சரியாகிவிடும். ஆனாலும் அலட்சியம் காட்டாமல் நீங்கள் தகுந்த மருத்துவ உதவிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மனசுல வந்து சில எதிர்மறையான சிந்தனைகள், குழப்பங்கள் ஏற்படலாம். நிதானித்து செயல்படுங்கள். பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை தேடிக்கொள்ளலாம். உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம். ஆனால் நல்ல அனுபவமிக்க வேலைகளை மட்டும் இன்னைக்கு செய்யுங்க. மற்ற புதிய வேலைகளை ட்ரை பண்ணாதீங்க. வாகனங்களை போகும்போது நிதானமாக செயல்படுங்க. விவாதங்களை தவிர்த்து விடுங்க. அலுவலக பணிகளை கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், மனம் கவர்ந்த காதலர் எல்லாத்தையுமே நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையுங்க. வேகமா செயல்படுறது முக்கியம் இல்லை. பத்து காரியங்கள் செய்யணும் அப்படின்னா அதுல மூணு காரியங்கள் செய்தாலும் அதை முழுமையாக மீண்டும் செய்யாத அளவுக்கு தவறுகள் ஏற்படாமல் நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். எவ்வளவுதான் நீங்க உழைச்சாலும் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையுதுங்க. முக்கியமான வேலைகளை காலையில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக அமைய நீங்கள் பொறுமையை, மேலும் மேலும் பேச்சில் கனிவை, இன்றைய தினம் மனக்குழப்பங்கள் இருந்தால் தேவையான ஆலோசனைகளை பெற்று செயல்பட வேண்டிய நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களுடைய அதிர்ஷ்டம் தரும் வண்ணங்கள் இரண்டு கலரை யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டுமே லக்கேஸ் கலராக அமையும். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறுவதற்காக இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் மூலமாக அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை நமது ரிஷபராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. கொஞ்சம் கூடுதலாக கவனம் செ- செலுத்த வேண்டியது அவசியம். அலட்சியம் வேண்டாம். உழைப்புக்கேற்ப பலன்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் அது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். ஆனால் பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். நிறைய விஷயங்களை நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணாமல் வழக்கமான பணிகளை மட்டும் மேற்கொள்வது நல்லது. ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைக்கு கண்டிப்பாக வண்டி வாகனங்களை போறீங்க அப்படின்னா பொறுமையோட நிதானத்தோட செயல்பட வேண்டியது அவசியங்க. நிதானம் உங்களது பிரதான தேவையாக இன்றைய தினம் இருக்கு. முதல் தேவையாக நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத பேச்சுக்கள், ஆர்கியூமெண்ட் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க வேகமா செயல்படணும்னு நினைக்காதீங்க. பொறுமையாக, விவேகமாக, நிதானித்து செயல்படுங்கள். பத்து காரியங்கள்ல மூணு காரியங்கள் செஞ்சாலும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு பொறுமையை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், ரிலேட்டிவ், அக்கம் பக்கத்து வீடான அனைவரிடம் நீங்க கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.